ஓம் நம சிவாய வாழ்க. திரு அண்ணாமலையாரை போற்றி. ஓம் குருவாழ்க. வணக்கம். ASTRO LIFE TV அன்பர்கள் அனைவருக்கும் இந்த சிவடியின் சிவகுருஜி சிவராஜனின் அன்பு கலந்த வணக்கங்கள். நம்ம இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவானோட பயிற்சி பார்க்க போகிறோம். ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு 45 நாள் உச்சமாக போகிறார். மகரத்தில் பார்த்தீங்கன்னா இப்போ உச்ச பலன் கொடுக்க போகிறார். அதனால் ஒவ்வொரு ராசிக்குமே ஒரு சிறந்த பலன்கள் வந்து அடைய போகிறீங்க. அதை பற்றி நம்ம விரிவாக காண்போம். அந்த வகையில் நம்ம பார்க்கக்கூடிய ராசி பார்த்தீங்கன்னா தனுசு ராசி. பொதுவாகவே தனுசு ராசி என்பது பார்த்தீங்கன்னா எப்போவுமே வந்து ஒரு குறிக்கோள் இருக்கக்கூடியவங்க. எந்த விஷயத்தையுமே என்ன பண்ணுவாங்க, குறிக்கோளாக இருக்கக்கூடியவங்க. எந்த விஷயத்தையும் அவங்க எந்த மனசு நினச்சாலும் அதை கண்டிப்பாக செஞ்சு முடிச்சிருவாங்க. எப்படி வில்லு அன்பு எப்படி வில்லு நம்ம புறப்பட்டால் கரெக்டாக இலக்கை போய் அடையுதோ அதே போல் இலக்கை நோக்கி செல்லக்கூடியவங்க, வாழ்க்கையில் ஒரு குறிக்கோள் இருக்கக்கூடியவங்க, அதிகமாக அட்வைஸ் பண்ணக்கூடியவங்க, ரூல்ஸ் அதிகம் ஃபாலோ பண்ணக்கூடியவங்க, எந்த ரூல்ஸ் தான் கரெக்டாக ஃபாலோ பண்ணுவாங்க. அதிகமாக கல்வி நிலையில் வேலை பார்க்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. ஆன்மீக சிந்தனை அதிகம் கொண்டவங்களாக இருப்பாங்க. சரிங்களா? எதையுமே ஒரு தர்ம சிந்தனையோடு செயல்படுவாங்க. இப்போ தனுசு ராசி யாராவது பார்த்தீங்கன்னு வீட்டில் நல்லா இருக்காங்களா, குழந்தை குட்டி நல்லா இருக்கா அப்படி ஒரு கேள்வி எப்பவுமே முன்வைப்பாங்க. அத்தகைய தனுசு ராசி அன்பர்களுக்கு இப்போ வரக்கூடிய அந்த செவ்வாய் பெயர்ச்சியானது அதீதமான ஒரு உச்சமான பலன் கொடுக்க போகுது. ஏன்னா செவ்வாய் பகவான் உச்சமாகிறார். உங்களுடைய பூர்வ புண்ணிய அதிபதி சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் உச்சமாகிறார் மகரத்தில். சரிங்களா? ஆனால் அது பார்த்தீங்கன்னா இந்த காலபுருஷனுக்கு அது 10வது இடம். மகர ராசிங்கிறது காலபுருஷன் 10ஆம் இடத்துல உச்சமாகிறார். பொதுவாகவே இந்த செவ்வாய் பெயர்ச்சி பார்த்தீங்கன்னா 10ல் உச்சமாகும் போது தொழில் ரீதியான பிரச்சனைகள் கண்டிப்பாக தீருங்க எல்லாருக்கும், எல்லா ராசிக்குமே. அது தனுசு ராசிக்கு கண்டிப்பாக தொழிலிருந்து வந்த பிரச்சனை, தொழில் முடக்கம், தொழிலில் இருந்த ஒரு மந்தத்தன்மை இதெல்லாமே நீங்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். அத்தகைய செவ்வாய் பெயர்ச்சியானது வருகிற 5/2/2024லேருந்து 15/3/2024 வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு 45 நாள் வந்து பயிற்சி ஆகிறார். ஏன் நம்ம செவ்வாய் பயிற்சிக்கு அவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குறோம் அப்படின்னா, ஒரு மனிதன் நல்ல ஆரோக்கியத்தோடு வாழணும், ஒரு தன்னம்பிக்கையோடு வாழணும், எதுலேயும் வெற்றி பெறணும் அப்படிங்கிற வெற்றிங்கிற ஒரு சொல்லுக்குள்ள கிரகம் பார்த்தீங்கன்னா செவ்வாய் தான். அதே போல் உடனே உடலில் ஹீமோகுளோபின் சொல்லக்கூடிய ரத்தத்துக்கு சொந்தக்காரன் செவ்வாய் தான். அப்போ ஒருத்தர் ரத்த ஓட்டம் அதிகமாக நல்லா இருக்கணும்னா செவ்வாய் நல்லா இருக்கணும். சில பேர் பார்த்தீங்கன்னா ஹீமோகுளோபின் கம்மியாக இருக்குன்னு சொல்லுவாங்க. அதுக்கெல்லாம் காரணம் பார்த்தீங்கன்னா செவ்வாய் பலவீனமாக இருக்கிறது தான். அதே போல் ஒரு ஜாதகத்தில் ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி செவ்வாய் நல்லா இருக்கணும். அப்போ தான் திருமண வாழ்க்கையில் தாம்பத்தியங்கிறது நல்லாயிருக்கும், குடும்பத்தில் பிரச்சனை வராது. சில இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா குடும்ப பிரிவினை காரணமே அந்த தாம்பத்தியம் தான். அப்போ அந்த அதுக்கு சொந்தக்காரன் பார்த்தீங்கன்னா செவ்வாய் தான். அப்போ கண்டிப்பாக செவ்வாய் நல்ல ஒரு கேந்திரத்திலேயோ திரிகோணத்திலேயோ நல்ல ஒரு பலம் பெற்று இருக்கணும். சரிங்களா? மற்றபடி தெய்வ தோஷங்கள் ஒன்றுமே கிடையாது. எல்லா கிரகங்களுக்கும் தோஷம் உண்டு, அது செவ்வாய்க்கும் உண்டு. ஆனால் செவ்வாய் தோஷம் தனியாக ஒரு பரிகாரம் கிடையாது. என்னை பொறுத்த வரைக்கும் நான் என் அனுபவ ரீதியாக சொல்கிறேன், செவ்வாய் தோஷம்ங்கிறது கிடையாது. செவ்வாய் நீசமாக இருந்தாலும் சரி, அஸ்தங்கமானாலும் சரி, வக்ரமானாலும் சரி, மறைவு ஸ்தானத்தில் இருந்தாலும் சரி, அதுதான் தோஷம். மறைவு ஸ்தானத்தை விட நீசமோ அஸ்தங்கமோ வக்ரமாக இருந்தால் அது கடுமையான தோஷமாக இருக்கும். அந்த தோஷங்களுக்கு தான் பரிகாரம் பண்ணணுமே ஒழிஞ்சு அது எல்லா கிரகங்களுக்கும் பொருந்தும். தனியாக செவ்வாய் தோஷம் நல்லா ஒன்றும் கிடையாது. அதாவது நம்ம ஜாதகத்தில் ரூல்ஸ் படி 2ல இருந்த தோஷம், 4ல இருந்த தோஷம், 7ல இருந்த தோஷம் அதெல்லாம் கிடையவே கிடையாதுங்க. யாரும் பயப்பட வேண்டாம். அத்தகைய தோஷங்கள் இருக்கவங்களுக்கு கூட இப்போக்கி என்ன செவ்வாய் உச்சமாகும்போது திருமண தடைகள் நீங்கி திருமணம் நடக்கக்கூடிய வாய்ப்பினை பெற்றுத்தரும். அது தனுசு ராசி என்பவர்களுக்கு. அந்த அதில் பார்க்கும்பொழுது இந்த தனுசு ராசிக்கு பார்த்தீங்கன்னா அது செவ்வாய் பகவான் பார்த்தீங்கன்னா 5ஆம் பாவத்துக்கும் 12ஆம் பாவத்துக்கு உடையவராகி 2ல் வந்து உச்சம் பெறுகிறார். உங்கள் ராசிநாதன் 5ஆம் பாவத்தில் இருக்கிறார். சரிங்களா? சனி பகவான் 3ல் இருக்கிறார், ஆட்சி பெற்றிருக்கிறார். இதில் பார்த்தீங்கன்னா 3ஆம் பாகமும் 5ஆம் பாகமும் பரிவர்த்தனை இருக்காங்க. அப்போ பல யோகங்களை அடக்கிய ஒரு கிரக நிலையை இந்த தனுசு ராசி என்பவர்கள் பெறுறீங்க. அப்போ தனுசு ராசிக்கு போய் பூர்வீகம் சார்ந்த ஒரு லாபம், பூர்வீகம் சார்ந்து ஒரு மண்மனை சேர்க்கை, பூர்வீகம் சார்ந்து உங்களுக்கு அனுகூலமான ஒரு நல்லது நடக்க போகுதுங்க. பூர்வீகம் சார்ந்து உங்களுக்கு அனுகூலமாக நடக்க போகுது. யாரெல்லாம் பூர்வீகத்தில் சொந்தமாக தொழில் தொடங்கணும், சொந்தமாக ஒரு கடை வைக்கணும், சொந்தமாக ஒரு இடம் வாங்கணும், ஒரு கால்நடை வாங்கணும், ஒரு ஆடு மாடு வாங்கணும், இல்லை பசு அதாவது கால்நடைக்கு வளர்ப்பு வேணும், இந்த மாதிரி நினைக்கிறவங்க, சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணணும் பூர்வீகத்தில் நினைக்கிறவங்க, சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு பூர்வீகத்துக்கு நான் போகணும், இருக்கிற வேலையிலேருந்து டிரான்ஸ்ஃபர் என் சொந்த ஊருக்கு கிடைக்கணும், இது மாதிரி எண்ணங்கள்லாம் இருக்கவங்களுக்கு கண்டிப்பாக அது நடக்குங்க இந்த காலத்தில். அதேபோல் குடும்பத்தில் மகிழ்ச்சி கிடைக்கும், குடும்பத்தில் ஒற்றுமை ஓங்கும், குடும்பத்தில் இருந்த பிரச்சனை நிற்கும். ஏன்னா 7ஆம் அதிபதி சூரிய புதன் பகவானும் சேர்ந்திருக்கிறார். அதே போல் லாபாதிபதியான புதன் பகவானும் சேர்ந்திருக்கிறார். 7க்கும் 11 கூடியவராகி 10ஆம் அதிபதி 7க்கும் என்ன 10க்கும் கூடியவராகி உங்களுக்கு என்ன பண்ணுறார்? கண்டிப்பாக 2ஆம் பாவத்தில் உச்சமாகிறார். அதே போல் 9ஆம் அதிபதியான பாக்கியாதிபதியான சூரியனும் உங்களுக்கு சேர்ந்திருக்கார். அப்போ வர வேண்டிய பாக்கியம் தந்தை வழி சொத்துக்கள் மூலமாகவோ தந்தை மூலமாகவோ பாட்டு வழி சொத்துக்கள் மூலமாகவோ உங்களுக்கு லாபம் கிடைக்கும். ஏன்னா செவ்வாயோட காரத்துவம் பார்த்தீங்கன்னா யாருக்கெல்லாம் யூனிஃபார்ம் காக்கி ட்ரெஸ் போகணுங்கிற அமைப்பு இருக்கும் பார்த்தீங்கன்னா அந்த செவ்வாய் பலமாக இருக்கவங்களுக்கு தான். அதாவது மிலிட்ரி வேலை பார்க்க நினைக்கிறவங்க, போலீஸில் வேலை பார்க்குறவங்க, தீயணைப்புத்துறையில் வேலை பார்க்குறவங்க, சமையல் வேலை பார்க்குறவங்க, டிரைவர்ஸாக இருக்கக்கூடியவங்க காக்கி ட்ரெஸ் போடணும் அப்படின்னாலே இந்த செவ்வாய் ஆதிக்கம் வேணும். அப்போது அத்தகைய சூழ்நிலை கண்டிப்பாக உற்சாகமாகும் பொழுது நிறையா பேர் பாருங்கள், இந்த 40 நாள் நிறைய பேர் போலீஸ் ஆயிருவீங்க, நிறைய பேர் வந்து இராணுவத்துக்கு போவீங்க, நிறையா சமையலுக்கு வரவங்களுக்கு நல்லா இருக்கும், நிறையா ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்களுக்கு சூப்பராக இருக்கும். அத்தகைய இடமே தனுசு ராசிக்கு உண்டு. ஏன்னா வாயை வச்சு பிழைக்கக்கூடிய யாராக இருந்தாலும் சரி, சரிங்களா, அவங்களுக்கும் அருமையான காலமாக இருக்கும். ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்களுக்கு சூப்பரான காலம். தனுசு ராசி யாராவது ரியல் எஸ்டேட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு அதிகமாக கஸ்டமர், விற்க முடியாத இடம் கூட விற்கக்கூடிய சூழ்நிலை உருவாக்கி கொடுக்கும். ஏன்னா பாக்கியாதிபதி ப்ளஸ் 10 கூடியவர் ப்ளஸ் 7 கூடியவர். அப்போ மனைவி மூலமாக மனைவி பேரில் ஒரு சொத்து வாங்குவீங்க. மாமி வழி உறவு மூலமாக உங்களுக்கு ஆதாயம் கிடைக்கும். சகோதர வழி மூலமாக உங்களுக்கு ஆதாயம் கிடைக்கும். அரசு வேலை பார்க்கக்கூடியவங்க மூலமாக ஆதாயம் கிடைக்கும். அரசு சம்மந்தப்பட்ட பிரச்சனை உள்ளவங்க, அரசுனால எனக்கு இடைஞ்சல் இருக்குது, இல்லை அரசில் ஒரு லோன் அப்ளை பண்ணியிருக்கேன், இல்லை அரசியல் உதவி எதிர்பார்க்குறேன், இல்லை அரசியல்வாதி உதவி எதிர்பார்க்குறேன், இது மாதிரி உங்களுக்கு கண்டிப்பாக இந்த யோகம் கிடைக்கும், உதவிகள் கிடைக்கும், கடன் அடையக்கூடிய சூழ்நிலை உருவாக்கி கொடுக்கும். சரிங்களா? அதே போல் உங்களுக்கு புதிதாக இன்னொரு தொழில் பண்ணக்கூடிய அமைப்பு கிடைக்கும். ஏன்னா செவ்வாய் பகவான் தான் எல்லாத்துக்குமே வந்து ஒரு தைரியத்தை கொடுக்கக்கூடிய கிரகம். துணிச்சலாக வீர சாகசங்கள் செய்கிறாங்கல்ல, அவங்களாம் செவ்வாய் அதிகம் பெற்றவங்க. ஜல்லிக்கட்டு வீரர் இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா செவ்வாய் ஆதிக்கம் அதிகமாக இருக்கும். அதே போல் இந்த விளையாட்டு போட்டியெல்லாம் பங்கு பெற்று ஜெயிக்கிறாங்களா, சிறந்த வீர வீரர் முதலிடம் ரெண்டாம் மூணு வாங்குறாங்க, அவங்களாம் செவ்வாய் அதிகமாக இருக்கும். அப்போ எதையுமே ஒரு துணிச்சோட செய்யணும் அப்படின்னா யார்? செவ்வாய் தான். அதுக்கு தான் நம்ம செவ்வாய் முக்கியமாக எடுத்துக்கிறோம். உடல் ஆரோக்கியமாக இருக்கணும் செவ்வாய் தான்.
அப்போ உடல் ஆரோக்கியமாக இருந்தால் உள்ளமும் ஆரோக்கியமாக இருக்கும். அப்போ அதுக்குரிய கிரகம் செவ்வாய் பகவான், வெற்றியை கொடுக்கக்கூடிய கிரகம் செவ்வாய் பகவான். அப்போ உச்சமாகும் பொழுது என்ன பண்ணுவோம்? அனைத்துமே வெற்றியை கொடுக்கும், உச்ச பலனை கொடுக்கும். அப்போ பாக்கியாதிபதி என்ன பண்ணுறாரு? உங்கள் செவ்வாய் சேர்ந்திருக்கார் சூரியன், ப்ளஸ் உங்களுடைய தொழிலதிபதி புதன் சேர்ந்திருக்கார், ஏழாம் சேர்ந்திருக்கார். அப்போ உச்சம் பெற்ற கிரகத்தோட எந்த கிரகம் சேர்ந்தாலும் உச்ச பலனை பெறும். சரிங்களா? அப்போ என்ன பண்ணுவார்? அரசு மூலமாக உங்களுக்கு உச்ச பலன் கிடைக்கும், தொழில் ரீதியாக உங்களுக்கு உச்ச பலன் கிடைக்கும், மனை மூலமாக உச்ச பலன் கிடைக்கும். யார் யாரெல்லாம் கணவன் மனைவி பிரிஞ்சிருந்தீங்களோ அவங்க சேரக்கூடிய வாய்ப்புகளை பெற்றுத்தரும். கணவனுடைய அந்யோன்யம் அதிகரிக்கும். அதே போல் மறுமணம் சார்ந்த விஷயம் யாருக்கெல்லாம் வேணுமோ அவங்க கண்டிப்பாக மறுமணம் செய்வீங்க. குழந்தைகளுக்கு கல்வி எல்லாம் இருக்குங்க. ஏன்னா அஞ்சாம் அதிபதி என்ன பண்ணுறார்? உச்சமாகிறார். அப்போ குழந்தைகள் வேலைக்கு செல்வாங்க, குழந்தைகளுக்கு அரசு வேலை கிடைக்கும். யாரெல்லாம் காம்படிட்டிவ் எக்ஸாம் எழுதுனீங்களோ கண்டிப்பாக எழுதலாம். அரசு வேலையோ பிரைவேட் வேலையோ எந்த வேலையாக இருந்தாலும் சரி, அரசு வேலையும் எழுதலாம், வேலை பிரைவேட் வேலைக்கும் அப்ளை பண்ணலாம், இன்டர்வியூ போகலாம். கண்டிப்பாக அரசாங்க துறையிலையும் சரி, தனியார் நிறுவனத்திலும் சரி வேலைவாய்ப்பு பெற்றக்கூடிய காலகட்டமாக இந்த 45 நாள் இருக்கும். போட்டி எக்ஸாம், ஏன்னா போட்டியில் வெல்லணும்னா செவ்வாய் தான் வேணும். அப்போ யார் யாரெல்லாம் செவ்வாய் ஆதிக்கம் அதிகம் பெற்றீங்களோ அவங்க கண்டிப்பாக போட்டி எக்ஸாம் எழுதுங்க. அதுவும் தனுசு ராசி என்பது கண்டிப்பாக போய் எக்ஸாம் எழுதுங்க. உங்கள் குழந்தைகள் எழுத சொல்லுங்கள். யார் யாரெல்லாம் இருக்கீங்களோ அவங்க எழுத சொல்லுங்க. கண்டிப்பாக அரசு வேலை போட்டி எக்ஸாமில் வின் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாக உண்டு இந்த காலகட்டத்தில். சரிங்களா? அதே போல் உங்களுக்கு என்ன பண்ணுறாரு? மூன்றாம் பாவத்தில் சனி இருக்கிறார். அப்போ முயற்சிகள் திண்ணமாக இருப்பீங்க, முயற்சியில் வந்து விடாப்பிடியாக இருப்பீங்க. 3 5 உங்களுக்கு வந்து பரிவர்த்தனை. கண்டிப்பாக சகோதர வழி அந்த பிரச்சனை தீங்கும். குழந்தைகளிடம் இருந்த மனக்கசப்புகள் நீங்கும். குழந்தைகளுக்கு நீங்கள் சொல்கிற குழந்தைகள் கேட்பாங்க. குழந்தைகளுக்கு திருமணம் சார்ந்த விஷயங்கள் நடைபெறும். குழந்தைகளுக்கு என்ன பண்ணுவீங்க? வெளிநாட்டு கல்வியோ இல்லை வெளிநாட்டில் படிக்கிறதுக்காகவோ இல்லை அந்த படிப்புக்கேற்ற வேலையோ கண்டிப்பாக கிடைக்கும். குழந்தைகளால் உங்களுக்கு பெருமை கிடைக்குங்க. சரிங்களா? குடும்பத்தில் இருந்த கருத்து வேறுபாடுகள் மறையும். இதெல்லாமே கண்டிப்பாக நடக்கும். கண்டிப்பாக இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு உங்களுக்கு ராசி 5ல் இருக்கும் பொழுது கண்டிப்பாக உங்களை அனைத்து பாக்கியத்தையும் கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இந்த 40 நாள் இருக்கும். ஏன்னா குரு பகவான் பார்க்க கோடி நன்மை சொல்கிறாங்க. எந்த விஷயமும் சரி, குரு பார்த்துட்டா எல்லா பிரச்சனையும் சால்வ் ஆயிரும். அப்போ குரு நீங்களே குருவாக இருக்கீங்க. அப்போ என்ன பண்ணுவீங்க? கண்டிப்பாக எந்த பிரச்சனை எப்படி செய்யணும் அப்படிங்கிற ஒரு தன்னம்பிக்கை, ஒரு தெளிவு, மனதில் ஒரு சிந்தனை வந்து உங்களுக்கு ஓடும். அதே போல் ஐந்தாம் அதிபதியை வந்து பரிவர்த்தனை ஐந்தாம் அதிபதி உச்சமாகறதுனால உழைப்பில்லாத வருமானம், திடீர் அதிர்ஷ்டம் கண்டிப்பாக உங்களுக்கு உண்டு. உழைக்காத வருமானம், லாட்ரி யோகம் சொல்லக்கூடியது. அதே போல் சில ஆன்லைன் விளையாட்டுகள், சரிங்களா? அதே போல் உழைப்பில்லாத வருமானம் அது கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்குங்க. நீங்கள் வந்து ட்ரை பண்ணலாம். சரிங்களா? சில பேர் லாட்டரியில் யோகம் கொடுமான்னு கேட்பாங்க. அதனால் தனுசு ராசிக்கு உண்டு, நீங்கள் எடுக்கலாம். மற்றபடி ஆன்லைனில் விளையாட நம்ம வந்து சொல்ல முடியாது. ஆனால் உழைப்பில்லாத உங்களுக்கு வருமானம் கண்டிப்பாக உண்டு. அது நீங்கள் வந்து எதிர்பார்க்காத விஷயத்தில் நடக்கும். ஏன்னா அந்த மண்மனை சார்ந்த விஷயத்தில் உங்களுக்கு யோகம் கண்டிப்பாக உண்டு. ஏன்னா நீங்கள் நினச்சிருந்துருப்பீங்க, ரொம்ப நாள் விற்காம ஒரு இடம் கிடந்திருக்கும், வாங்கி போட்டிருப்பீங்க. இப்போ அதிக லாபத்தில் விற்கும். இல்லை ஒரு வீட்டோட வாங்குவீங்க, இல்லை ஒரு இடத்த வாங்கி வீடு கட்டுவீங்க. ஏதோ ஒரு விஷயம் உங்களுக்கு நல்லதாக நடக்கக்கூடிய சூழ்நிலையை அந்த 40 நாள் பெற்றுத்தரும். ஏன்னா வெற்றிக்குரியவர் செவ்வாய்.
யாருக்கெல்லாம் வந்து வெற்றி கிடைக்கணுமோ அவங்களாம் செவ்வாய் அதிகமாக இருக்கும். அதில் பல்லுக்கு சொந்தக்காரரும் செவ்வாய். யாரெல்லாம் பல்லில் பிரச்சனை தான் அவங்களாம் செவ்வாய் பலவீனமாக இருக்குன்னு அர்த்தம். சரிங்களா? சிறந்த பல் டாக்டர்னு பேர் வாங்கலாம், செவ்வாய் அதிகமாக வலுவாக இருப்பார், நல்லா இருப்பார். அதுபோல் செவ்வாய் பகவான் உங்களுக்கு வெற்றி தரக்கூடிய நிலையில் ரெண்டில் உச்சமாகிறார். அப்போ தன வரவு வருமானம் சார்ந்த விஷயத்தில் அதிகமான லாபத்தை கொடுக்கக்கூடிய பாக்கியமான ஒரு காலமாக இந்த செவ்வாய் பெயர்ச்சியான உங்களுக்கு அமைய போகுது. தனுசாசி அன்பர்களுக்கு இனிமேல் தான் உங்களுக்கு என்ன பண்ண போகுது, அனைத்திலும் உச்சமாகக்கூடிய சூழ்நிலையை கொடுக்க போகிறார். சரிங்களா? அப்போ குரு பகவான் ஏற்கனவே குரு பகவான் நல்லா இருக்கார். உங்களுக்கு அனைத்து கிரகங்களுமே இப்போ வந்து சாதகமான நிலையில் இருக்குது. நீங்கள் எந்த முடிவு எடுக்கலாம். அதே போல் தனுசு நிறைய பேர் குடும்ப ஜாதகம் அனுப்பி நம்மகிட்ட வந்து பார்த்துருக்கீங்க. தொடர்ந்து ஆதரவு சொல்லக்கூடிய தனுசு ராசி அன்பர்களுக்கு என்னோட அன்பான நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அதே போல் உங்கள் ஜாதகத்தில் சுய ஜாதகத்தை ஆய்வு பண்ணி எந்த முடிவும் எடுங்க. ஏன்னா எந்த முடிவு எடுக்க முன்னாடியும் ஜோதிடரை கன்சல்ட் பண்ணி எடுங்க. ஏன்னா நம்ம நிறைய ஜாதகம் பார்க்கும்பொழுது சாமி இது முதல்ல தெரிஞ்சால் நான் செஞ்சிருப்பேன்னு சொல்கிறீங்க, அதுக்காக சொல்கிறேன். சரிங்களா? இதை கன்சல்ட் பண்ணி நீங்கள் வந்து எடுத்துக்கிறது உங்களுடைய பாதையை நீங்கள் சரி பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் போகக்கூடிய பாதையை தேர்ந்தெடுத்தாச்சுன்னா சக்ஸஸ் ஆயிரும். அதில் கண்டிப்பாக இந்த தனுசாசி நண்பர்களுக்கு இந்த 45 நாள் வந்து வெற்றியை குறிக்கக்கூடிய நாட்களாக உங்களுக்கு அமையும். எல்லா விஷயமும் கண்டிப்பாக நீங்கள் ஷுவராக கண்ணை மூடி செய்யலாங்க. தொழில் தொடங்கினாலும் சரி, இல்லை வேலைவாய்ப்பாக இருந்தாலும் சரி, இல்லை கடன் அடைக்கிறதா இருந்தாலும் சரி, இல்லை எந்த விஷயமா இருந்தாலும் சரி, உங்களுக்கு கை கொடுக்குங்க. உங்களுடைய கிரக நிலையை மட்டும் ஆராய்ச்சி பண்ணிக்கோங்க, அதற்கேற்ற முடிவெடுங்க. உங்களுக்கு அனைத்திலுமே சக்ஸஸ் ஆகக்கூடிய காலமாக இந்த 40 நாள் அமையும்.